Welcome to Grand Interior. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செல்வபுரம் LIC colony கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு 2 BHKல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வால் ரூஃபு, டிவி யூனிட்டு, உங்களுக்கு ஃபோல்டிங் டேபிள், ரெண்டு பெட்ரூம்லேயே வால் ரூஃப் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக கிச்சன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஒர்க் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன், அங்கே பார்க்கலாம். இப்போ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஃபீட்டுக்கு 7.5 அந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்கோம். டீக் வித்து உங்களுக்கு சூப்பர் ஹெவி மெட்டீரியலில் உங்களுக்கு ஒயிட் பிளாக்ல காம்போ பண்ணி உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக ஒர்க்கு ஃபுல்லாகவே பாருங்கள், எவ்வளோ ஃபினிஷிங் பாருங்கள், எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வந்துருக்குது. ப்ளஸ் இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன ஹால் தான், சின்ன ஹாலுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ காம்பேக்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துருக்கோம். ஒயர் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 10-15 ஒயர் இதுக்குள்ளே உங்களுக்கு ஹைட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே camera wire, CCTV wire, plus பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டோட ஒயரு, எல்லா ஒயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் உங்களுக்கு லாக் டோரோட உங்களுக்கு போட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டைப் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் பார்த்தீங்கன்னா உள்ள ரிமூவல் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு சைடுமே அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5.5 ஃபீட்டுக்கு ஒரு பாக்ஸு, உங்களுக்கு டாய்ஸ் ஏதாச்சும் திங்ஸ் ஏதாச்சும் வச்சுக்கிற மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது பேக் சீட்டு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி தான் இந்த வீட்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் சீட் கவர் பண்ணி தான் இன்டீரியர் பண்ணி கொடுத்துருக்கோம். டிவியும் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 65 இன்ச்சு வரைக்கும் தாராளமாக நீங்கள் டிவி மாட்டிக்கலாம். டிவி மாட்டினாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு நீட் அண்ட் லுக்காக உங்களுக்கு உட்காந்து பார்க்குறக்கும் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு டிவியோட லுக்கு பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. ரெண்டே ரெண்டு ஸ்பாட் லைட் மட்டும் ப்ரொஜெக்ஷன் கேட்டாங்க, நான் ரெண்டே ரெண்டு ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பாக்ஸில் ஏதாவது லைட்ஸ் ஏதாவது வேணும்னா கூட நம்ம வந்து செப்பரேட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி லைன் எடுத்து நம்ம கொடுத்துருவோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பூஜா வச்சுருந்தாங்க. அந்த பூஜா வந்து நாங்கள் வந்து தனியாக தூக்கி மேலே உங்களுக்கு ஃப்ளோட்டிங்கில் வச்சு கொடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் லைன் மட்டும் கொடுத்துருக்கோம். ஏன்னா சப்போஸ் மேட்ச் ஆகக்கூடாது, கலரும் பார்த்தீங்கன்னா மேட்ச் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படையல் போடுறதுக்கு ஒரே ஒரு ஃபோல்டிங் டேபிள் மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். இது உங்களுக்கு படையல் போடுறதுக்கு மட்டும் இல்லை, மற்றபடி எல்லா யூஸுமே வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் பெட்ரூமில் எங்கேயாவது லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணுறீங்க, இல்லை குழந்தைங்க வந்து ஏதாச்சும் ஸ்டடி யூஸ்க்கு எல்லாத்துக்குமே அது பர்பஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் அது நீட்டாக இருக்கும். மேக்ஸிமம் பண்ணுங்க, உங்களுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி அதை இடத்த பண்ணி கொடுத்துருவோம். இது வேணான்னா உங்களுக்கு ஃபோல்டிங் பண்ணி இங்கே வைக்கும்போது உங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது. உங்களுக்கு எந்த பக்கமும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது ஒரு ஓரத்தில் உங்களுக்கு அப்படியே இருக்கும். வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டர்க்கிஸ் ப்ளூ வித்து சாண்டலில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸு சிமினி எல்லாமே கவர் பண்ணி ஹைட் பண்ணி லாஃப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து மின்டில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இங்கே ஒன் சைடு மட்டும் தான் லாஃப்ட் இருந்துச்சு.
மேலே பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து இந்த சிம்னி கவர் பண்ணி அப்படியே உங்களுக்கு கண்டினியூட்டியாக லாஃப்டை கவர் பண்ணியிருக்கோம். வெறும் அந்த ஓஸ் மட்டும் கவர் பண்ணலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஓஸ் மட்டும் கவர் பண்ணிங்கன்னா ஒரு ஹாக்கோட தெரியும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணும்போது ஒரு லாஃப்டோட பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு உள்ளோட அந்த இது தெரியும், ஓஸ் தெரியுதுங்களா? அந்த ஓஸ் தெரியாத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அது அப்படியே உங்களுக்கு கண்டினியூட்டியாக உங்களுக்கு ரெண்டு பாக்ஸு, இந்த பக்கம் ஒரு பாக்ஸு, அந்த பக்கம் ஒரு பாக்ஸு, கிளாஸ் டோரோட பிளாக் கலர் கிளாஸ் போட்டு மேட்ச் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் பண்ணணும்னா உங்களுக்கு எந்த இடத்துலையுமே இருக்காது. ஃபிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது நீட்டாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் உங்களுக்கு சிம்னி ஃபுல்லாகவே கவர் ஆயிடும். ஹைட் பண்ணி பண்ணுற மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் லுக்காக இருக்கும் பார்க்குற கிச்சனு. சின்ன கிச்சனாக இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். லுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது, தெரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ரெண்டு கலர் காம்போ தான், நம்ம பண்ணுற கலர் காம்போல தான் எல்லாமே விஷயம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓப்பன் டைப்பில் இங்கே வந்து உங்களுக்கு சிலிண்டர் வைக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதனால சிலிண்டர் வைக்கிறதுக்கு கொடுத்துட்டு அதில் ஏர் வென்டிலேஷன் வச்சு கொடுத்துட்டோம். ப்ளஸ் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கர் பேஸ்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். விக்கர் பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போட்டு கொடுத்துருக்கோம் இடத்துக்கு தகுந்த மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கட்லரி பேஸ்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். மூணும் பார்த்தீங்கன்னா இடம் வந்து இங்கே கீழே பெட்டு போட்டாங்க. பெட்டு போடலன்னா எல்லாமே உங்களுக்கு பெரிய சைஸ் கட்லரி போடலாம். கீழே பெட்டு போட்டிருக்காங்க. அங்கே பெட்டை கவர் பண்ணியே நம்ம வந்து இன்டீரியர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் 3 கட்லரி உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து கட்லரி பேஸ்கெட்டு 4 இன்ச்சில் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா பிளைனில் 4 இன்ச் போட்டு இருக்கோம். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேட்ஸ் வைக்கிறதுக்கு 8 இன்ச்சு தாலி பிளேட் ஒன்று போட்டு கொடுத்துருக்குறோம். இது வந்து வாஷ் பேசன் ஒரு ஸ்டோரேஜுங்க. அந்த ஸ்டோரேஜுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டோர் போட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத மாதிரி ஒரு எல் டைப்பில் ஒரு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வாஷ் பேசனில் ஏதாவது சர்வீஸ் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டு இது செப்பரேட்டாக நீங்கள் வெளியே எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு அதே மாதிரி அதே இடத்துல நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே வச்சு வெசல் வாஷ் பண்ணும்போது ஏதாவது சின்ன திங்ஸு, சோப்பு ப்ளஸ் ஏதாச்சும் ஒரு விம் சோப்பு அந்த மாதிரி ஏதாவது வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு பாக்ஸு கிளாஸ் டோரில் பண்ணி கொடுத்துருக்கோம். அது சின்ன கிச்சனாக இருக்குது, நமக்கு நிறைய திங்ஸ் வச்சா ரொம்ப வந்து ஆக்வர்டாக தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் நம்ம பாக்ஸ் கவர் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு ஹைட் ஆயிடும். ஹைட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிச்சன் பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீட்டாக இருக்கும். சின்ன கிச்சனில் நிறைய பொருள் இருக்கும்போது உங்களுக்கு எதுவுமே வெளியே தெரியாத அளவுக்கு காம்பேக்டான டிசைனில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அது டர்க்கிஸ் ப்ளூங்கும் போது உங்களுக்கு கிச்சன் இன்னும் ரிச் லுக்காக காட்டும். அது பிளைன் கலராக கொடுக்கும்போது ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்ம டபுள் கலர் அதிலே காம்போ பண்ணி இந்த கலர் காம்போலாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கலர் காம்போ நம்ம மேட்சிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு கலர் காம்போ எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஓகேங்களா? வாங்க பெட்ரூம் பார்க்கலாம்.
இது வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டீக் வித்து உங்களுக்கு கிரே கலர் காம்போல ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். இந்த கலர் காம்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு சாண்டலில் பண்ணும், இல்லை எனக்கு பிளைன் கிரே பண்ணும், இல்லை கலர் வந்து உங்களுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி காம்பேக்டான உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் இங்கே ஒரு டபுள் டோர் வார்ட்ரூப்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அதனால டபுள் டோரில் உங்களுக்கு வார்ட்ரூப் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ்ஸு ஒரே ஒரு பிளேட் மட்டும் மேலே ஹேங்கர் கொடுத்துருக்கறனால இந்த ஒரு பிளேட் மட்டும் ரிமூவபிளாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஹேங்கிங் பண்ணும்போது மட்டும் இதை ரிமூவ் பண்ணி இந்த பிளேட்டை இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேங்கிங் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கே ஒரு லாக்கர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சிம்பிளாக ஒரு லாக்கர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு ட்ரா வேணுனாலும் ட்ரா பண்ணிக்கலாம். ப்ளஸ் வேறு ஏதாவது உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணாலும் அந்த இடத்துல தனித்தனியாக பார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இது ஒரு சேஃப்டி லாக்கர் பர்பஸ்க்காக பண்ணது. இன்னொரு சேஃப்டி லாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக உங்களுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டைலோட திக்னஸ்க்காக நம்ம வந்து பெட்டு போடுவோம் இங்கே. அந்த பெட்டோட ஸ்பேஸும் உங்களுக்கு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நம்ம வந்து இங்கே ஒரு லாக்கர் செட்டப் மாதிரி பண்ணியிருக்கோம். ஹைடாக இருக்கும். இங்கே ஒரு கிளாத் மட்டும் போட்டு நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த லாக்கர் இருக்கிறதே தெரியாது. ப்ளஸ் இதில் நீங்கள் வந்து உங்களோட பர்பஸ் ரொம்ப திங்ஸ் ஏதாவது ஜாஸ்தியாக வைக்கணும்னா கூட இதுக்குள்ளே வச்சு நீங்கள் மணி, ஜுவல்ஸு எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ப்ளஸ் கீழே பார்த்தீங்கன்னா பாட்டம்லேயே உங்களுக்கு சீட் போட்டு கவர் பண்ணி தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு அந்த ஈர பிரச்சனை எதுவுமே இருக்காது. ப்ளஸ் நம்ம UPVC material பண்ணும்போது நீங்கள் தாராளமாக சேஃப்டி லாக்கர் எல்லாமே பண்ணலாங்க. ஏன்னா ஸ்ட்ராங் வைஸும் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ப்ளஸ் நம்ம பேக் சீட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போட்டு கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா சப்போஸ் உங்களுக்கு இந்த செவரோட உங்களுக்கு ஈரப்பதம் அந்த ஸ்மெல்லெல்லாம் வந்து உங்களுக்கு அடிச்சதுன்னா கூட உங்களுக்கு கிளாத்தில் வந்து அந்த ஸ்மெல்லு வராது. அதனால மேக்ஸிமம் பேக் சீட் போட்டு கவர் பண்ணுங்க. கவர் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல கிளாத்தோட இதுவும் பார்த்தீங்கன்னா லுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ப்ளஸ் இந்த லாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைட்டுக்கும் வந்து சூட் ஆகும். நீங்கள் எந்த சைட்டில் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதில் இந்த கலர் காம்போ பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கிரே வித்து டீக் கொடுக்கும்போது அந்த ரிச் லுக் கொடுக்கும். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளாக் கலர் ஹேண்டில் கொடுக்கும்போது அந்த லுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ எலிகண்டாக எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. இந்த அளவு கிராண்டான லுக் வந்து உங்களுக்கு கிரே ஒன் டீக்கில் அந்த அளவுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கலர் காம்போ இருக்குதுங்க. அந்த 20 கலர் காம்போ நம்ம பண்ணலாம். அந்த நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டோட பெயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ங்க. சில்ட்ரன்ஸ் பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா இங்க ஒரு செல்ஃப் இருந்துச்சு. ப்ளஸ் கார்ட்டு அவங்க இப்படி போடுறேன்ட்டாங்க. ப்ளஸ் இங்க ஸ்லைடிங் போடலாம் நாங்கள் ஒரு ஆப்ஷன் சொன்னோம். ஸ்லைடிங் போட்டா அவங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்காதுனாங்க. ப்ளஸ் ஸ்லைடிங் கிளாஸ் போடலாம். இன்னொன்று குழந்தைங்க இருக்கிறதுனால கிளாஸ் எப்போ வேணா பிரேக் ஆகும். அதனால நம்ம வந்து ஓப்பன் டைப் டோரே பண்ணி கொடுத்துருவோம். ஓப்பன் டைப் டோர்னா இவ்வளோ பெரிய டோர் நம்மளால போட முடியாது. போட்டோம்னா திறந்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் ஸ்பேஸ் வந்து ஆக்குபை ஆயிடும். அதனால அந்த டோரோட சைஸ் நம்ம சின்னது பண்றதுக்காக ஸ்ட்ரக்சரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பார்டர் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி 1 by 1 combo கலர்ல கொண்டு வந்து உங்களுக்கு 4 கார்னர் ஸ்ட்ரக்சரா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு உங்களுக்கு ஓப்பன் டோரா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா இந்த இடத்துல கார் போடுறப்ப உங்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் இருக்கக்கூடாது. ப்ளஸ் அவங்க ஏதாச்சும் ஏறினா இது பண்ணா முட்டிடக்கூடாது. அதுக்காக அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நீட்டா கிளீனா பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வார்ட்ரூப்ங்க. அதே 3.5 7 ஃபீட்டுக்கு வார்ட்ரூப். இது மார்பிள் ஃபினிஷ். மார்பிள் ஃபினிஷ்ல பிளாக் அண்ட் ஒயிட் காம்போல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு மிரர் செட்டப் கேட்டாங்க. ஏன்னா அங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆல்ரெடி அவங்க செப்பரேட்டா வாங்கி வச்சிருக்கனால அங்க மிரர் கேட்கல. இங்க நம்ம மிரர் செட்டப் கேட்கறனால மிரர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் டோர் டைப் தான் பண்ணியிருக்கோம். ஸ்லைடிங் வேணாலும் உங்களுக்கு ஸ்லைடிங் பண்ணிக்கலாம், இல்லை ஓப்பன் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். 4 ஃபீட்டுக்கு பண்ணும்போது உங்களுக்கு ஸ்லைடிங் பண்ணா நீட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. 3 ஃபீட் 3.5 இருக்கும்போது உங்களுக்கு ஓப்பன் டோரே உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும் யூஸ் பண்றது. சேம் டைப் தான் உங்களுக்கு அங்க எந்த டைப் பண்ணமோ அதே டைப் தான் இங்கேயும் பண்ணியிருக்கோம். ஒரு ரிமூவல் பிளேட்டு பிளஸ் மேல ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு லாக்கர், செப்பரேட்டா ஒரு லாக்கர் கொடுத்துருக்கோம். கீழே பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சேஃப்டி லாக் பர்பஸ்க்காக சேஃப்டி லாக் பண்ணிருக்கோம். இது உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு அவ்வளவு கன்வீனியன்ட்டா இருக்கும். எல்லா திங்ஸுமே ஹைட் ஆயிரும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாது. தெரியாத அளவுக்கு நம்ம கிளாத் போட்டு கவர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்ல இதுக்கு மேலேயே ஒரு ஷீட் போட்டு கொடுத்தாலும் நம்ம போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் வந்து நம்ம கிளாத் போட்டு நான் கவர் பண்ணிக்கிறேங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ஷீட் போட வேண்டாம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ள பிரைட்டா இருக்கிறதுக்காக இங்க மட்டும் என்ன பண்ணிருக்கோம், ஒயிட் கலர்ல உள்ள வந்து பார்ட்டிஷன் பண்ணி உள்ள கொடுத்துருக்கோம். எல்லாமே பேக் சீட் இங்கேயே கவர் பண்ணிருக்கோம். இந்த லாக் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு யூஸ் பண்ணிட்டு நீங்க எந்த பர்பஸ்க்கு எங்க எப்போ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஹேண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட் கலர் பிளாக் போடும்போது நல்லா இருக்காது. உங்களுக்கு இந்த பிளாக் கலர் டோர்ல ஹேண்டில் வந்து அவ்வளோ தெரியாது. அதனால இங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் ஹோல்ல ரோஸ் கோல்ட்ல உங்களுக்கு ஹேண்டில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்படியே கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா இங்க லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸோட கார்னர், அதாவது பாக்ஸ் வந்து நம்ம திருப்புறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஃபுல்லா அதிகம், இடம் ரொம்ப சின்னதாயிரும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு டைமண்ட் ஷேப் போடலாம். பிளஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் டைப் போடலாம். அது பார்த்தீங்கன்னா கர்வ் போடலாம். இங்க ஏன் கர்வ் போடணும்னா இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கு. அப்ப நம்ம உள்ள வரும்போது இந்த கையோ ஏதாவது ஷார்ப்னஸா இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து அந்த ஏதாவது இடைஞ்சலாயிடக்கூடாதுக்காக இந்த இடத்துல மட்டும் நம்ம கர்வ் டிசைன் எல்லாமே பண்ணி கொடுத்து இது ஒரு கஸ்டமைஸ்க்காக டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. இது பாத்தீங்கன்னா பாத்ரூமுங்க, அவுட்டர் பாத்ரூம். இன்னர் பாத்ரூம்லயும் சேம் செட்டப் தான் பண்ணியிருக்கோம். அவங்க வாஷ் பேசன் இங்க வச்சிருந்தாங்க. அந்த வாஷ் பேசன் இடத்துக்கு தகுந்த மாதிரி இங்க ஒரு கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நீங்க லிக்விடு ப்ளஸ் ஏதாவது உங்களுக்கு ஆசிட் ஏதாவது வைக்கணும்னா கூட இதை உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி உள்ள வச்சுக்கலாம், காம்பேக்டா இருக்கும். ப்ளஸ் இங்க ஒரு டோர்ல பாத்தீங்கன்னா ஒரு மிரர் செட் பண்ணி உங்களுக்கு டோர்ல ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு இல்ல சோப்பு ஏதாவது வைக்கிற மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
பெட்ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி போகிற ஏரியாங்க. அந்த பால்கனி போகிற ஏரியாவில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு எலிவேஷன் கேட்டிருந்தாங்க. அந்த எலிவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி 3 ஸ்பாட் லைட்டு உங்களுக்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த 5 இன்ச்சு ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு மூங்கில் மேட்லாம் மாட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால அதுக்காக 5 இன்ச்சு ஸ்பேஸ் விட்டு மீதி இருக்கிற இடத்துல நம்ம ஃபுல்லாகவே லைட்டிங் ப்ரொஜெக்ஷனோட ஃப்ளூட்டட் பேனல் யூஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம மேக்ஸிமம் கோயம்புத்தூருக்குள்ள இருக்கிற ஒரு 40 கிலோமீட்டர் சரௌண்டிங் மட்டும் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். வெளியில அவுட் சைடு வந்து நிறைய கால்ஸ் எல்லாம் வருது. ஸோ நம்ம அதை அவாய்ட் பண்ணல, அட்டன் பண்றேன். ப்ளஸ் வந்து அது நம்மளால போக முடியாத சூழ்நிலை நிறைய இருக்குது. ஏன்னா நம்மளோட சரௌண்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 டீம் வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கோயம்புத்தூருக்குள்ள நீங்க எங்க கூப்பிட்டாலும் சரி, அதாவது மேட்டுப்பாளையம், அன்னூர், ப்ளஸ் இந்த பக்கம் பொள்ளாச்சி, அந்த மாதிரி எந்த சரௌண்டிங்ல கூப்பிட்டாலும் நம்ம வந்து டைரக்டா டீல் பண்ணி நம்ம வந்து நீட் அண்ட் கிளீனாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு கொட்டேஷன் மாதிரி நாங்கள் வந்து ஒரு சைட்டுக்கு வந்து நம்ம கொடுப்போம். அந்த கொட்டேஷன் வந்து ஃபர்தராக ஒரு ரஃபாக தான் நம்ம கொடுப்போம். அந்த கொட்டேஷன் படி நம்ம இன்ச் பை இன்ச்சா ஒன் பை ஒன் உங்களுக்கு அளந்து இது இது எங்கெங்க வேணும் உங்களுக்கு, இந்த டிசைன் பண்ணால் எல்லாம் நல்லா இருக்கும், அதெல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ப்ளஸ் கலர் காம்போ இந்த ரூமுக்கு இந்த கலர் போட்டால் நம்ம நல்லா இருக்கும், அதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். டிசைன் டிவி யூனிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 50 கலர் டிசைன் இல்லை 100 டிசைன் மேலே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆனால் டிவி யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி டிவி யூனிட் நாங்கள் டிசைன் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த ஐடியா பிரகாரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூபிவிசி ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. ப்ளஸ் உங்களுக்கு நெட்லைன் ஏதாவது பண்ணணும் இல்லை ஸ்க்ரீன்ஸ் ஏதாவது பண்ணால் கூட டேரெக்டாக கால் பண்ணுங்க, நம்ம பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் யூபிவிசிலே கம்மி விலையில உங்களுக்கு லுக்கும் பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.